இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் சார்பில் FICCI டான்கேர் 2025 மருத்துவ கருத்தரங்கு மற்றும் விருது வழங்கும் விழா சனிக்கிழமை கோவையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. FICCI தமிழக மருத்துவ குழுவின் கன்வீனர் மற்றும் ஜெம் மருத்துவமனை குழுமத்தின் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ் அனைவரையும் வரவேற்று, இந்த கருத்தரங்கின் கரு நாளைய தேவைகள் குறித்து இன்றே சிந்தித்தல், மருத்துவத்துறையில் ஏற்படும் மாற்றங்களை தழுவுதல் குறித்து பேசினார். இந்த கருத்தரங்கில் முன்னணி மருத்துவமனைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட மருத்துவத்துறையின் நிர்வாகத்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், மருத்துவ காப்பீட்டுத் துறையினர், மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள், ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினர், மருந்துகள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் சமகால மருத்துவ தொழில்நுட்பத்தை தழுவுதல், மருத்துவ செயல்முறை மற்றும் விளைவுகளை மேம்படுத்துதல், மருத்துவ காப்பீடு இயக்கத்தில் மாறிவரும் முறைகள், மருத்துவத்துறையில் மனித வளத்தை திறம்பட மேலாண்மை செய்தல், தெரியப்படுத்த திறமை கொண்ட பணியாளர்களை கண்டறிதல் போன்ற மூன்று முக்கிய தலைப்புகளில் குழு விவாதங்கள் நடைபெற்றது. நிகழ்வின் ஒரு பகுதியாக மருத்துவத்துறையின் பல்வேறு பிரிவுகளில் சாதனை செய்தோரை கௌரவிக்கும் டான்கேர் மருத்துவ விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாண்புமிகு தமிழக ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் திரு எம். மதிவேந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருதுகளை தேர்வான நபர்களுக்கு FICCI தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சிலின் தலைவர் டாக்டர் GSK Velu, இணைத் தலைவர் பூபேஷ் நாகராஜன் மற்றும் FICCI தமிழக மருத்துவ குழுவின் கன்வீனர் டாக்டர் பிரவீன்ராஜ் மற்றும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் நிர்மலா ஆகியோர் முன்னிலையில் வழங்கினார்.
வணக்கம். நான் வந்து டாக்டர் GSK Velu, FICCI Tamil Nadu state கவுன்சிலோட chairman. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் இந்த FICCI டான் கேர் அப்படிங்கிற ஒரு 15வது எடிஷன் இங்கே வந்து கோயம்புத்தூரில் நடத்தியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து வருஷம் வருஷம் வந்து நிறைய ஒரு டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் வந்து from opinion based medicine to evidence based medicine to today personalised medicine நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கண்ட்ரியில் வந்து இந்த ஒரு மருத்துவத்துறையில் வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கிறத வந்து இது உங்கள் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி, டிஸ்கஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ணணும். இப்போ இந்த தீமே இன்னைக்கு வந்து thinking of tomorrow today itself அப்படின்னா நாளைக்கு என்ன பண்ண முடியும், நாளைய மருத்துவத்துக்கு இன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்காக ஒரு மருத்துவ அரங்கம் மாதிரி பண்ணி இன்னைக்கு முழுவதும் இந்த எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்கோம். அது டாக்டர் பிரவீன் ராஜ் இங்கே இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த ஜெம் ஹாஸ்பிட்டலோட மேனேஜிங் டைரக்டர். அவர் தான் இதோட எங்களோட ஃபிக்கியோட ஹெல்த் கேர் கன்வீனர். அவரோட தலைமையில் இந்த கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. இந்த கான்ஃபரன்ஸில் என்ன நடந்ததுங்கிறத பற்றி டாக்டர் பிரவீன் ராஜ் சொல்லுவாங்க.
வணக்கம், நான் டாக்டர் பிரவீன் ராஜ், FICCI தமிழ்நாடோட ஹெல்த் கேர் கன்வீனர் மற்றும் Joint Managing Director of GEM Hospital. Doctor Velu அவர்கள் சொன்ன மாதிரி FICCI அப்படிங்கிறது வந்து Federation of Indian Chambers of Commerce and இண்டஸ்ட்ரின்னு சொல்றது. அதாவது இண்டஸ்ட்ரியல் growth and டெவலப்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு அசோசியேஷன். அதுல ஹெல்த் கேர்ல நம்ம என்ன பண்றோம்னா, எப்படி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு, ஏன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலும் அவங்களால முடிஞ்ச சேவையை அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாம நம்ம எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் ஒன்றிணைந்து நமக்கு காமனஸ்டா இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி அட்ரஸ் பண்ண போறோம், இல்ல நியூவர் டெக்னாலஜிஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பேஷண்ட் கேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே டெக்னாலஜி ட்ரிவனா போயிட்டு இருக்கு. இப்போ நியூ டெக்னாலஜிஸ் எப்படி அடாப்ட் பண்ண போறோம், ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் எப்படி விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம், ஷேரிங் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த டான்கேர் அப்படின்ற பிளாட்ஃபார்ம். டாக்டர் GSK Velu அவர்களே 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரோட பிரெயின் சைல்டா ஆரம்பிச்சது. ஜென்ரலா வருடந்தோறும் அது சென்னையில தான் நடக்கும். பட் அவர் கோயம்புத்தூர்னு எடுத்தீங்கன்னா ஹெல்த் கேர்ல கோயம்புத்தூர்ன்றது ஹெல்த் கேர் மேப் ஆஃப் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்டினேஷன். இங்க பாத்தீங்கன்னா சப் ஸ்பெஷலைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி பேஸ்ட் மருத்துவமனைகள் கோயம்புத்தூர்ல தான் மிக அதிகம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பல ஊர்ல இருந்தும் கோயம்புத்தூர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பல நம்ம ஹெல்த் கேர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் ஒன்றிணைந்து ஒவ்வொருத்தரும் அவங்க பண்ணிட்டு இருக்க அந்த பெஸ்ட் ப்ராக்டிசஸை ஷேர் பண்ணிக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மா அமையுது. அப்படின்றப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர்றப்ப, ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் லேர்ன் பண்றப்ப ஓவராலா அந்த கம்யூனிட்டி, அதாவது இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் சார்ந்து இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ், இந்த கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் சேர்ந்து பெனிஃபிட் ஆக முடியும். ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம ஓடுனாதான் அந்த சிட்டி வளர முடியும். அந்த காரணத்தினாலேயே ரெகுலரா சென்னையில நடக்கக்கூடிய டான்கேரை இங்க கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேஷண்ட் டெலிவரியில் ஆகட்டும், பேஷண்ட் ப்ரோட்டோகால்ஸ் ஆகட்டும், இன்னைக்கு நிறைய விஷயம் infection control, pathways, patient safety, remote monitoring அப்படின்னு ஹெல்த் கேர் டெக்னாலஜிஸ் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. அது என்ன மாதிரி டெக்னாலஜிஸ் வந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன மாதிரி டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது யார் யாருக்கு எங்கெங்க பெனிஃபிஷியலா இருக்கு அப்படின்றத பத்தி பேசணும். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது மற்ற இண்டஸ்ட்ரியில் மட்டும் கிடையாது, ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய லெவலில் வந்துகிட்டு இருக்கு. அது ஹெல்த் கேர் நாம் எப்படி கொண்டுட்டு வர முடியும், அதனால நம்ம பேஷண்ட்ஸுக்கு என்ன பெனிஃபிட் கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் எப்படி ஒரு குவாலிட்டி ஆஃப் மேன் பவர், ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு டாக்டர் மட்டுமே ஒரு சரியான மருத்துவத்தை கொடுத்துட முடியாது. அதுக்கான paramedicals, nursing staff, administrative staffs, இந்த ஸ்டாஃப் ட்ரைனிங் எப்படி கொண்டு வர போறோம், ஸ்டாஃப்ஸ் எப்படி ஒன்றிணைக்க போறோம், அவங்களுக்கு தேவையான குவாலிட்டி ட்ரைனிங் நம்ம என்ன மாதிரி கொடுக்க வேண்டி இருக்கு அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அதுல என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு, இப்படி பல வகையான டிஸ்கஷன்ஸை இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம். கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூரை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்தும் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், இந்த பக்கம் திருச்சூர் வரைக்கும் இருந்து கிட்டத்தட்ட 250 டெலிகேட்ஸ் இன்னைக்கு இந்த கான்ஃபரன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சு. டாக்டர் மதிவேந்தன் அவர்கள், அவரே ஒரு டாக்டர் தான், Minister for Adi Dravidar and Tribal Welfare Minister, அவர் தான் அதுக்கு தலைமை தாங்கியிருந்தாரு. நிறைய ஸ்பீக்கர்ஸ் சென்னையில இருந்து, பெங்களூர்ல இருந்து, டெல்லியில இருந்து இதுக்கான ஸ்பீக்கர்ஸ் அவங்களோட நாலேஜை ஷேர் பண்ணிக்க வந்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் செஷனா இருந்துச்சு. எல்லா டெலிகேட்ஸுமே வெரி ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப புதுசா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது வருடாந்தோறும் கோயம்புத்தூர்ல நடத்துறதுக்கான பிளானும் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ
எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அட்லீஸ்ட் நான் மற்ற சிட்டிக்காக பேச முடியாது. நான் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் பத்தி சொன்னா கோயம்புத்தூருக்காக என்னால் கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எல்லா மேஜர் மருத்துவமனைகளிலும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் எனக்கு தெரிந்த வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த இடத்துல அதுக்கு தேவையான பணமும் வந்துகிட்டு தான் இருக்கு. என்ன கேட்டா கோயம்புத்தூர் சார் இது மேபி கம்ப்ளைண்ட்ஸ் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கா மற்ற ஸ்டேட் இருக்கான்னு எனக்கு தெரியல, மற்ற ஊர்கள் இருக்கான்னு தெரியல. பட் கோயம்புத்தூர் சார்ந்து இருக்கணும்னா இது எல்லா ஹாஸ்பிட்டலும் நடந்துகிட்டு தான் இருக்கு. பணத்துல எந்த பிரச்சனைகளும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
அதே போல அமைச்சர்
இல்லைங்க, இப்ப மருத்துவமனைகள்னாங்க, இப்ப ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டோம், 400 பெட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ரவுண்ட் the clock டாக்டருங்க இருப்பாங்க. இப்ப 100 பெட் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு ரொட்டேஷனல் டியூட்டியில் இருப்பாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன இப்ப தமிழ்நாடு ஒரு இந்தியான்னு எடுத்தோம்னாலே predominant of the health care இன்னுமே ஒரு டாக்டர் சார்ந்த மருத்துவமனை பேஸ் பண்ணி தான் நடக்குது. இப்போ ஒரு 30 பெட் 20 பெட் மருத்துவமனை இருக்குன்னா அது ஒரு டாக்டர் சார்ந்த மருத்துவமனையா இருக்கும். அந்த டாக்டர் அந்த இடத்துல 24 மணி நேரம் உட்காந்துட்டு இருக்க முடியாது. அப்ப நைட் நான் 12 மணிக்கு போனோம், அங்க டாக்டர் இல்லைன்னா அது பிராக்டிக்கலா சாத்தியமும் கிடையாது. ஸோ அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல இன்னமுமே primary health care, secondary health care, tertiary health கேர்னு சொல்லக்கூடியது. அதாவது பிரைமரி ஹெல்த் கேர்னா சின்ன வகையான நோய்களுக்கு பிரைமரி ஹெல்த் கேர் போகணும், அதை தாண்டி செகண்டரி ஹெல்த் கேருக்கு போகணும், அவங்களால முடியாது டெர்சரி ஹெல்த் கேருக்கு போகணும். இப்படிதான் சிஸ்டம் இருக்கணும். பட் ஹவ் நம்ம ஊர்ல அந்த சிஸ்டம் இப்பதான் எவால்வ் ஆகிட்டு இருக்கு. என்ன ஆகுது, பெரிய பிரச்சனைக்கும் சின்ன மருத்துவமனையில மிட் நைட்ல போய் என்னை காப்பாத்துங்கன்னு நிக்கிறோம். சின்ன சளி காய்ச்சலுக்கும் ஒரு மேஜர் ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம மேஜர் டாக்டர் பார்த்துட்டு நிக்கிறோம். இந்த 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 பேரடாக்ஸை நம்ம தீர்க்கறதுக்கு நேரம் ஆகும். பட் இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ், இந்த மாதிரியான ஃபோரம்ஸ் எல்லாத்தையும் ப்ரொஃபஷனலைஸ் பண்ண இது கொண்டு. பட் then however எல்லா இடத்துலயும் எல்லா டாக்டரும் 24 மணி நேரமும் உட்காந்துட்டு இருக்கிறது சாத்தியமே கிடையாது.
அதே போல இந்த
நான் ஒரு மருத்துவரா நான் பதில் சொல்றது கஷ்டம். ரோட் டிராபிக்ல ஆம்புலன்ஸ், சரி, பட் ஆம்புலன்ஸ்னு வந்தா அட்லீஸ்ட் இன்னமும் நம்ம மக்கள் மத்தியில ஒதுங்கி இடம் விடணுன்ற அந்த ஒரு தாட் இருக்கு கையில, இல்லைன்னு சொல்லிட முடியாது, கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்ல இன்டராக்ட் பண்ண அந்த மாதிரி யாரும் டிராபிக்கை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. டிராபிக்ல அட்லீஸ்ட் நகர்ந்து விடுறோம் பாருங்க, அது வரைக்கும் நான் பண்ண முடியும். இதுக்கு மேல ஏதாவது ஒரு ட்ரோன், இந்த ட்ரோன் பேஸ்ட் ட்ரக் கொண்டு போறதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. இல்ல ஏர் ஆம்புலன்ஸ்ல எத்தனை, சரி ஏர் ஆம்புலன்ஸ் இருக்குன்னே எப்பவுமே எத்தனை பேர் அஃபோர்ட் பண்ணிட முடியும் அது ஏர் ஆம்புலன்ஸ்ல? இல்ல கவர்மெண்டே கொண்டு வந்து அது எத்தனை பேர்த்த கொண்டு போய் சேர்த்திட முடியும்? அதுக்கான காஸ்ட் என்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன? பட் இப்ப நம்ம 108ன்ற ஒரு விஷயமே ரொம்ப சிறந்த சிஸ்டம். யாரு எங்க இருந்து 108 கூப்பிட்டாலும் ஒரு 108 ஆம்புலன்ஸ் உடனே அவைலபிளா இருக்கு. அதை விட என்ன ஒரு பெட்டர் சிஸ்டம், எத்தனை எத்தனை ஸ்டேட் இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு நம்ம ஊர்ல இருக்கே. அதை நம்ம அப்ரிஷியேட்டிவா தான் இருக்கணும்.